இந்த நிகழ்ச்சி யாருடைய மனதையும் கோபப்படுத்துவதற்காகவோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. அதையும் மீறி உங்கள் மனதை கோபப்படுத்தி புண்படுத்தி இருந்தால் புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து உங்கள் அம்மாவிடம் சொல்லி சாப்பாட்டில் உப்பை குறைக்க சொல்லுங்கள்.
வணக்கம்.
Wrong number.
Hello hello hello.
என்னடா அடிக்கடி ஹலோ ஹலோங்கற? நீ தான் டெலிபோனை கண்டுபிடிச்சியா? மேட்டர் சொல்றா.
நீ யாரு?
இல்லையோ? மக்கள் இல்லையோ?
இல்ல, நீங்க யாரு?
நான் ராகினி கதைக்கிறேன். ஜாம் கம்பெனி வேலைக்காக கால் எடுக்க சொல்லி நம்பர் தந்தவர். அப்ப நான் அந்த இடத்தை வந்து நிக்கிறேன், அவரை காணையில அதான் கால் எடுத்தேன் நான்.
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
அவர் இல்ல இப்ப.
நீங்க யார் கதைக்கிறீங்க?
நான் அவரோட வைஃப் கதைக்கிறேன். நீங்க யாரோட கதைக்கணும்?
மக்கள் இருக்கிறாரோ?
இங்க அக்கல்ல வைஃப் தான் கதைக்கிறேன்.
அவர் எங்க நிக்கிறார்?
அவர் வெளியில வைத்தாரு.
அப்பா போனவர்.
அவர் இப்ப போய் ரெண்டு மாசமா.
சரி, பொய் சொல்லாதீங்க நீங்க. என்ன
நீங்க எங்க எங்க இருக்குது?
இதெல்லாம் டவுனுக்கே இருக்கிறேன்.
ஹலோ உங்களுக்கு யாரு வேணும்?
ஹலோ, நீங்க யார் கதைக்கிறது?
நான் கதைக்கிறேன்.
பொய் சொல்லாதீங்க. நேரம் முதல்ல லொகாய்ச்சது நீர் யார் கதைக்கிறது? எனக்கு நான் அவ்வளவு தெரியாதா குரல் வித்தியாசம்?
நீ யாருகிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
நீங்க யார்? உங்களுக்கு யாரு வேணும்னு சொல்லுங்களேன்.
நான் எதுக்கு உங்களோட கதைக்கணும்? நீங்க ரேணுட்ட போன கொடுங்க. நான் யாருன்னு தெரியாத ஆக்களோட எல்லாம் எந்த விஷயங்களை கதைக்க வேண்டிய அவசியம் இல்ல தானே.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. பிச்சு பிச்சு பிச்சு.
ஹலோ சொல்லுங்க.
ஓ, நீங்க ஏன் அவங்களுக்கு எல்லாம் போன குடுக்குறீங்க? அவங்கெல்லாம் நேட்டா குடுங்களேன் போன.
அவர் இல்லனே.
அது எப்படி இல்லாம போலாம்? நேட்டைக்கு தானே கால் எடுத்து சொன்னவர் இந்த நம்பர்ல இருந்து.
இல்ல இல்ல, அவர் இல்ல. அவர் இப்ப போயிட்டு ரெண்டு மூணு மாசம் ஆகுது. கொஞ்சம் அம்மாவோட கொஞ்சம் கதைக்கிறீங்களா?
சரி குடுங்க, எல்லார்ட்டையும் குடுங்க கதைப்போம்.
என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கா. ஏன்டா அப்படி?
ஹலோ யாரு நீங்க?
ஹலோ, நான் ராகினி கதைக்கிறேன். சொல்லி கலைச்சு போனேனே, நான் ஒரு பத்து தடவை சொல்லிட்டேன். நான் ஆரண்டு மைக்கேல் என்றவரோட கதைக்கோணும். இந்த நம்பர் தந்தவ மைக்கேலோட கதைக்கோணும்.
என்ன கதைக்கணும்? என்ன கதைக்கணும்?
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
அவர் வந்து எங்களுக்கு வேலைதாரன்னு சொன்னவர். பத்து பேரோட புத்தளம் டவுன்ல வந்து நிக்கிறான், கால் எடுக்க சொன்னவர். அடிச்சா நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இது எப்ப நம்பர் தந்தாரு? நம்பர் தந்தது
இப்போ ஒரு ரெண்டு கிழமை இருக்கு.
ரெண்டு கிழமையா?
ஆமா.
யாரு நம்பர் தந்தவர்? யாரு?
அவர் தான் தந்தவர்.
அவர் இல்லையே, அவர் இப்ப போயிட்டு நாலு மாசம் ஆகுது.
என்னம்மா ஆளாளுக்கு ஒவ்வொரு மாசம் கூட்டுறீங்க? அவ ஒரு மாசம் பண்றா, அங்கால காய்ச்ச அவ ரெண்டு மாசம் பண்றா, நீங்க நாலு மாசம் பண்றீங்க.
இப்படி இல்லையே, இது நம்ம அப்படி அவர் இல்லையே, அவர் வெளியில போயிட்டு இப்ப நாலு மாசத்துக்கிட்ட ஆகுது. இப்ப இது மூணு மாசம் முடிஞ்சு இப்ப நாலு மாசம் ஆகுது.
அது எனக்கு தெரியாதம்மா, அவங்க போனாருன்னு எனக்கு தெரியாது. எங்களுக்கு இன்டர்வியூ வச்சு சொன்னவ. இப்ப இன்றைக்கு நாங்க பத்து பேர் புத்தளம் டவுன்ல வந்து நிக்கிறோம்.
என்ன வேலைக்கு?
ஜாம் கம்பெனில லேபிள் ஓட்டுறவே இல்லைன்னு நாங்க புத்தளம் டவுன்ல பத்து பேர் இப்படி அனாதையா நிக்கிறோம்.
எனக்கு சொல்லவே இல்ல.
இல்ல இல்ல மகால், இப்படி கேளுங்க, அவர் இல்ல, இது யாரு சரி உங்களுக்கு அவரோட நம்பரை யாரு சரி இது தந்திருக்கிறாங்க, சரியா? நீங்க கொஞ்சம் விளமா கேளுங்க, இது கேளுங்க கொஞ்சம்.
அப்படி யாரும்
இது யார் சரி அவரோட ஒண்டி கோபக்காரரோ இல்லாட்டி என்ன சரி இதுல அவரோட நம்பரை உங்களுக்கு தந்திருக்கு, இது உங்களை ஏமாற்றுற.
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
இப்ப யாரும் எங்களை ஏமாத்துறாங்களா அல்லது நீங்க மைக்களை ஒளிச்சு வச்சு கொண்டு எங்களை ஏமாத்துறீங்களான்னு நாங்க யோசிக்கணும் தானே.
ஐயோ அப்படி நாங்க இந்த பாருங்க மகால், அந்த மாதிரி நாங்க உங்களை ஏமாத்த மாட்டோம்.
ம்
என்னென்ன நடுத்தருவில் உங்களுக்கு ஒரு பொம்பளை ஒண்ட நிக்கிற எங்களுக்கு பாவம் அது.
இது தெரியாம போச்சே தெய்வமே தெய்வமே.
முதல்ல ஹாய்ச்சிங்க, இப்ப எங்களோட ஹாய்க்க முனுக்கு எப்ப ஹாய்ச்சிங்க?
ஆ நேற்று மத்தியானம் காய்ச்சினாங்க.
உங்க மைக்கேலோட முழு பேரை சொல்லுங்க பாப்போம் கொஞ்சம்.
முழு பேரெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அங்கிள் அகஸ்டினோ ஏதோ ஏதோ ஒன்று சொன்னவே. ஆனா அங்கிள் அண்ணன் தான் எங்களுக்கு தெரியும்.
இங்க அக்கள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க இங்க. இந்த நம்பருக்கு நேற்றுகள் எல்லாரும் கால் வர இல்லையே, இது இப்பதானே இந்த நம்பருக்கு கால் எடுத்தீங்க.
கால் எடுக்க சொன்னவே. நீங்க பொய் சொல்லாங்கம்மா, பொய் சொல்றதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
இல்ல இல்ல, நாங்களும் ஒரு நாள் அப்படி நாங்க இதை பொய் சொல்ல மாட்டோம்.
என்ன
இந்த நம்பருக்கு இல்லையாம்மா, நீங்க இந்த இது செஞ்சு பாருங்க, இந்த இதை எடுத்து பாருங்க, இதுக்கு வேற நம்பர்கள் வந்து இப்ப கதைச்சிருக்கா என்னன்னு சொல்லியிருந்தேன். அப்படி அப்படி நாங்க உங்களுக்கு என்னத்துக்கம்மா பொய் சொல்லணும்? மைக்கேல் இது செய்து அவரே இல்லையாம்மா, எங்கட எங்கட வீட்டுல அவரு இல்லையே, நாங்க தானே கதைக்கணும், எங்கட மகள் தானே கதைக்கணும்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
என்னன்னு சொன்னா நீங்க குழம்பாதீங்கம்மா. நாங்க Varnam எஃப்எம்ல இருந்து கதைக்கிறோம்.
ஐயோ.
சரி, நாங்க நல்லா குழம்பிட்டோம். ஆ ஓகே, பாய்.
ஓகே.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.